கடலூர் மாவட்டம் செம்மங்குப்பத்தில் தண்டவாளத்தை கடக்க முயன்ற தனியார் பள்ளி வேன் மீது ரயில் மோதியதில் மாணவி மற்றும் 2 மாணவர்கள் உயிரிழந்தது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கடலூரை அடுத்த குமாரபுரத்தில் கிருஷ்ணசாமி CBSE பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளிக்கு வேன் மூலம் மாணவர்கள் அழைத்து வரப்படுகின்றனர். அப்படி சங்கர் என்பவர் ஓட்டிச் சென்ற வேனில் தொண்டமானத்தம் பகுதியைச் சேர்ந்த 4 மாணவர்கள் பயணித்தனர். வழக்கம்போல் செம்மங்குப்பம் அருகே ரயில்வே கேட்டை பள்ளி வேன் கடக்க முயன்றபோது அங்கு வந்த விழுப்புரத்தில் இருந்து மயிலாடுதுறை நோக்கிச் செல்லும் பயணிகள் ரயில் கண்ணிமைக்கும் நேரத்தில் வேன் மீது மோதியது. மோதிய வேகத்தில் வேன் சில அடி தூரத்திற்கு இழுத்துச் செல்லப்பட்டு அதில் பயணித்த மாணவர்கள் தூக்கி வீசப்பட்டனர். கோர விபத்தின் சத்தம் கேட்டு பதறி அடித்து வந்த அக்கம் பக்கத்தினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். கோர விபத்தில் தொண்டமானத்தத்தைச் சேர்ந்த மாணவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சுப்பிரமணியபுரம் கிராமத்தைச் சேர்ந்த மாணவி சாருமதி மற்றும் அவரது சகோதரர் செழியன் அடுத்தடுத்து பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் காயமடைந்த விஸ்வேஷ், வேன் ஓட்டுநர் சங்கர், விபத்தை பார்க்க வந்தபோது மின்சாரம் தாக்கிய அண்ணாதுரை ஆகியோர் கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனிடையே கேட் கீப்பர் பங்கஜ் சர்மா ரயில்வே கேட்டை மூடாமல் அலட்சியமாக இருந்ததால் தான் விபத்து நிகழ்ந்ததாக கூறி பொதுமக்கள் அவரை அடித்து உதைத்தனர். இதையடுத்து அங்கிருந்த போலீசார் அவரை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.
போடவே கிடையாது சார். கேட்டு போட்ட மாட்டேன்னு பொய் சொல்றாங்க. கேட்டுலாம் போட கிடையாது. வேன் இந்த பக்கத்துலேருந்து வந்தது, ட்ரெயின் வடக்கிருந்து வந்தது. டமால்னு ஒரே சத்தம். எங்க ஊர் சனங்கள்லாம் எல்லாம் வாழ்வுன்னு கை கால் புரியாத இங்க கத்துனாங்க.
பள்ளி வேன் ஓட்டுநர் கேட்டுக்கொண்டதாலேயே ரயில்வே கேட் மூடப்படவில்லை என ரயில்வே நிர்வாகம் தெரிவிக்கும் நிலையில் ரயில்வே கேட் திறந்திருந்ததாலேயே தான் தண்டவாளத்தை கடந்ததாக வேன் ஓட்டுநர் சங்கர் தெரிவித்தார்.
கேட்டு ஓப்பனில் தான் சார் இருக்குது. சார் ட்ரெயின் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் கிராஸ் பண்ணேன். அவர் அங்கே இல்லை, கேட் கீப்பர் அங்கே இல்லை.
ரயில் வருவதற்கான எந்த அறிகுறியும் தெரியாததால் வேன் தண்டவாளத்தை கடந்ததாக விபத்தில் சகோதரரை பறிகொடுத்த விஸ்வேஷ் கூறினார்.
யார் யாரோ பக்கத்தில் இருந்தவங்களாம் பார்த்துட்டு வராங்க. ஆனால் அந்த கேட் கீப்பர் உள்ளே உட்காந்துட்டு இருந்தார். அவர் கேட்டால் வந்து நாங்கள் திறக்க சொன்னோன்னு இப்போ வந்து மாற்றி சொல்கிறார். அவர் நாங்கள் திறக்க சொல்லவே இல்லை. அவர்.
விபத்தில் சுப்பிரமணியபுரத்தைச் சேர்ந்த திராவிட மணி, கலைச்செல்வி தம்பதியின் மகள் சாருமதி, மகன் செடியன் உயிரிழந்த நிலையில் இருவரது உடல்களும் உடற்கூராய்வு செய்யப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டன.
சின்னக்காட்டு சாகை கிராமத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக இருவரது உடலும் வைக்கப்பட்ட நிலையில் உறவினர்கள், கிராம மக்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினர். அமைச்சர் MRK Panneerselvam, Cuddalore ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்திவிட்டு அரசு அறிவித்த 5 லட்சம் ரூபாய் நிதி உதவியை வழங்கினர். தன் பிள்ளைகளை மருத்துவர் IAS ஆக பார்க்க வேண்டும் என விரும்பிய திராவிடமணி இருவரது உடல்களையும் தகனம் செய்தார். இதனிடையே ரயில்வே கேட் கீப்பர் பங்கஜ் சர்மாவை சிதம்பரம் ரயில்வே போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பங்கஜ் சர்மா மீது 5 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.
மருத்துவராகவும் IAS அதிகாரியாகவும் கனவு கண்டு வளர்ந்த சாருமதி செழியன் ரயில் விபத்தில் உயிரிழந்தது சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மருத்துவர் IAS ஆகிய கனவுகளுடன் வளர்த்த பிள்ளைகளை பள்ளி வேனில் அனுப்பிய தந்தை மாலையில் இருவரையும் சடலமாக பார்த்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் சுப்பிரமணியபுரத்தை அடுத்த சின்ன காட்டுச்சாலை கிராமத்தைச் சேர்ந்த தம்பதி திராவிடமணி கலைச்செல்வி கிராமத்தில் கூறுவது போல ஆசைக்கு ஒன்று ஆஸ்திக்கு ஒன்று என இரு குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தனர். மகள் சாருமதி 11ஆம் வகுப்பும் மகன் செழியன் 10ஆம் வகுப்பும் படித்து வந்தனர். குமாரபுரத்தை அடுத்துள்ள கிருஷ்ணசாமி CBSE பள்ளியில் இருவரும் படித்த நிலையில் நாள்தோறும் பள்ளி வாகனத்திலேயே சென்று வந்தனர். மகள் சாருமதியை மருத்துவராகவும் மகனை IAS ஆக்கியும் அழகு பார்க்க தம்பதி விரும்பினர். அதற்காக தங்களுக்கு சொந்தமாக உள்ள 1 ஏக்கர் விளை நிலத்தில் விவசாயம் செய்ததுடன் கூலி வேலைக்கும் தம்பதி சென்று வந்தனர். குழந்தைகளின் லட்சியத்திற்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாது என விரும்பிய தம்பதி அவர்களை வெடியூரில் உள்ள பள்ளியில் படிக்க வைத்ததுடன் பள்ளி வேனிலேயே இருவரையும் பள்ளிக்கு அனுப்பி வைத்தனர்.
நாள்தோறும் காலையில் பள்ளிக்கு புறப்படும் பொழுது தனது இரு பிள்ளைகளையும் வேனில் ஏற்றி விடுவதை திராவிடமணி வழக்கமாக கொண்டுள்ளார். அதேபோல் நேற்றும் இருவரையும் வழக்கம்போல் ஏற்றிவிட்ட பின்னர் கூலி வேலைக்குச் செல்ல ஆயத்தமாகியுள்ளார். அடுத்த அரை மணி நேரத்தில் உங்கள் குழந்தைகள் சென்ற பள்ளி வேன் மீது ரயில் மோதி விபத்தில் சிக்கியதாக திராவிடமணிக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. பதறிப்போன திராவிடமணி கலைச்செல்வி தம்பதி அலறியடித்து ஓடிய போது மகள் சாருமதி உயிரிழந்த செய்தி தலையில் இடியாய் விழுந்தது. மருத்துவமனைக்குச் செல்லும் வழியில் மகள் சாருமதியும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட மகன் செழியனும் அடுத்தடுத்து உயிரிழந்ததைக் கேட்டு தம்பதி அதிர்ச்சியில் உறைந்து போயினர்.
முடியல. பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைகளை வெளியில கொஞ்சம் நடக்க கூட விட மாட்டேன். அவனை கஷ்டப்பட்டு வச்சிருந்தேன் நான்.
ஒரே நேரத்தில் இரு குழந்தைகளும் விபத்தில் சிக்கி பரிதாபமாக உயிரிழந்ததால் நிற்கதியாய் நின்ற பெற்றோருக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியாமல் உறவினர்கள் கையறு நிலையில் உள்ளனர்.
அவங்க நல்லா படிப்பாங்கங்க. ஸ்கூல் டாப்பர் பசங்க. பையன் நார்மலாக தான் படிப்பான். பொண்ணு வந்து சிபிஎஸ்சியில் 10th 465 mark எடுத்ததுங்க. நல்லா நல்லா திறமையான பொண்ணுங்க. ஓவிய திறமை இருக்கும், எல்லாமே நல்லா திறமையாக பண்ணுங்க, நல்லா படிக்குங்க.
குழந்தைகளை கலெக்டராகவும் மருத்துவராகவும் ஆக்கி அழகு பார்க்க வேண்டுமென்ற வேட்கையில் படிக்க வைத்த பெற்றோர் தற்பொழுது இரு பிள்ளைகளையும் பறிகொடுத்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.